அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெரியார்களே, காலை நேரத்தை அடைந்த போது கீழ்கண்ட இந்த துவாவை ஒரு விடுத்தம் ஓத வேண்டும். அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக خير هذا اليوم فتحه ونصره ونوره وبركته وهداه، وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده. அந்த துவாவுடைய பொருளாவது, நாங்கள் காலையை அடைந்தோம், அனைத்து ஆட்சியும் அகிலத்தாருடைய இரட்சகனாகிய அல்லாஹுக்கே உரியது. அல்லாவே, இந்த நாளின் வெற்றியையும் உதவியையும் அபிவிருத்தியையும் இன்னும் நேர் வழியையும் உன்னிடத்திலே வேண்டுகிறேன். இன்னும் அதில் உள்ள தீங்கை விட்டும் அதற்கு பிறகு ஏற்படும் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பது இந்த துவாவுடைய பொருளாகும்.